சப்பாடா.
சப்பா, குறுக்க சாச்சாதான்ப்பா நிம்மதியா இருக்கு.
என்ன கீதாக்கா, வேலை அதிகமோ? ரொம்ப சடவா இருக்கியே.
ஆமா, எனக்கு சடவாதான் இருக்கு. ஆனா உனக்கு எந்த பிரச்சனையும் இல்ல.
என்னது, எனக்கு எந்த பிரச்சனையும் இல்லையா?
ஆமா, நீதான் வேலை எதுவும் செய்யல, அதனால உனக்கு சடவா இருக்காதுன்னு சொன்னேன்.
என்னக்க சொல்லுதியே, நான் வேலை செய்யலையா? கண்ணு ரெண்டையும் முகத்துல வச்சிருக்கேலா, இல்ல முதுகுக்கு பின்னாடி வச்சிருக்கேலா?
என்ன சின்ன பொண்ணு, உண்மையை சொன்னா அவ்வளவு கோவப்படியா?
என்னது உண்மையை சொன்னேலா? வாயை திறந்தா பொய். என்னக்கா நீங்க மட்டும்தான் வேலை பார்த்தேலோ? நான் என்ன பார்க்காம சும்மா உட்காந்துக்கிட்டு இருந்தேன். பின்னாடி பார்த்தேலா எவ்வளவு பாத்திரத்தை அப்படியே அழகா அடுக்கி வச்சிருக்கேன்னு.
ஏ சின்ன பொண்ணு, பாத்திரம் கழுவுறதுதான் கஷ்டம், இப்படி சும்மா அடுக்கி வைக்கிறதுல ஒண்ணும் கஷ்டம் இல்ல.
ஓஹோ அப்படியா? அப்ப நான் எல்லா பாத்திரத்தையும் கலைச்சு எடுத்து போடுதேன், நீங்க மறுபடியும் அடுக்கி வைங்களா?
என்ன சின்ன பொண்ணு, சும்மா தமாஷா தானே பேசிக்கிட்டு இருக்க, இதுக்கெல்லாம் போய் கோவப்பட்டுக்கிட்டு இருக்க?
பின்ன என்னக்கா, என்னமோ நீங்க மட்டும்தான் வேலை செஞ்ச மாதிரியும் நான் வாய் பார்த்துட்டு சும்மா உட்கார்ந்த மாதிரியும் பேசிக்கிட்டு இருக்கியே.
என்ன சின்ன பொண்ணு கோவப்பட்டுக்கிட்டு இருக்கா, கொஞ்சம் அமைதியா இரு.
பாத்தேலாக்கா, நீங்க பாத்திரம் எல்லாத்தையும் தேய்ச்சி போட்டிய, இந்த கீதாக்கா கழுவி போட்டாவோ, நான் அவ்வளோத்தையும் அழகா தண்ணியெல்லாம் வடிய வச்சு சூப்பரா அடுக்கி வச்சிருக்கேன். நான் என்னமோ வேலை செய்யலன்னு சொல்லிக்கிட்டு இருக்காவோ.
சரி விடு சின்ன பொண்ணு, அவ ஏதோ சும்மா காமெடிக்கு பேசிக்கிட்டு இருக்கா.
ஏக்கா காமெடிக்கு என்ன வேணாலும் பேசினாலும் நான் ஒத்துக்கிடுவேன்க்கா. நான் எப்படி வேலை பக்கமா சும்மா உட்காந்துக்கிட்டு இருக்கேன்னு சொன்னா மட்டும் என்னால தாங்கவே முடியாதுக்கா.
சரி அம்மா, நீ தான் அளவோட பாத்திரத்தை கமுத்தி அழகா அடுக்கி வச்சிருக்க, இல்லன்னு யார் சொன்னா?
ஆமா, முதல்ல இல்லைன்னு சொல்லுவாவோ, இப்போ எல்லா வேலையும் நீ தான் பார்த்தேன்னு சொல்லுவாவோ, எல்லாத்தையும் கேட்டுக்கிட வேண்டிதான்.
சரி விடு சின்ன பொண்ணு, சும்மா கோவப்படாத. சின்ன பொண்ணு, நம்ம எல்லாரும் ஒண்ணுக்குள்ள ஒண்ணு பண்ணுக்குள்ள பண்ணு, சும்மா ஏதோ ஒண்ணு சொல்லிட்டேன்னு அப்படியே கோவப்பட்டுக்கிட்டு இருக்காத. கொஞ்சம் கோவப்படாம நல்லா சிரிச்ச முகமா நீ சின்ன பொண்ணு, என்ன மாதிரியே.
இது போதுமா சிரிச்ச முகமா?
இப்பதான் நல்ல அழகு சுந்தரியாட்டம் இருக்க. என்னக்கா எல்லா பாத்திரத்தையும் கழுவி வச்சுட்டேலா? கழுவி வச்சுட்டேலா? இல்ல கழுவி வச்சுட்டீங்களா? நாங்க எல்லாரும் சேர்ந்துதாங்க பாத்திரத்தெல்லாம் கழுவி வச்சோம். என்னக்கா நீங்க ஒத்தேல எல்லா பாத்திரத்தையும் கழுவி இருக்கிய, நானும் வந்திருப்போம்ல. ஏக்கா வயிறு நிறைய சாப்பிட்டது கொஞ்சம் செமிக்காண்டமாக்கா. என்னமோ நிறைய பாத்திரத்தை நாங்க கழுவி கமத்துற மாதிரி பேசிட்டு இருக்க கமலா, ஒரு 5-6 பாத்திரம் தானே. ஏக்கா அதுக்கு இல்லக்கா, எல்லாம் கடையில உள்ள பாத்திரம் பெரிய பெரிய பாத்திரம் பத்தியில, அதான் நானும் கூட மாட வந்து உங்களுக்கு உதவி பண்ணிருப்போம்ல.
அக்கா இது நம்ம வீடுக்கா, நாங்க தானே பாத்திரத்தை கழுவுனா இப்ப என்னவா?
அதுக்கு இல்ல சின்ன பொண்ணு, ஒரு 10 நிமிஷத்துக்கு முன்னாடி வந்து பேசியிருக்கப்படாதக்கா. எல்லா வேலையும் முடிச்சு நாங்க பாத்திரத்தெல்லாம் கழுவி கமத்தி வச்சாச்சு. இப்ப வந்து நின்னுகிட்டு பாத்திரத்தை கழுவினேலா இல்ல கழுவி கமத்துனேலான்னு கேட்டுக்கிட்டு இருக்கியா? கீதா, நீயுமா பாத்திரம் எல்லாம் கழுவுனா? ஆமா, மரகதக்கா தேய்ச்சி போட்டாவோ, நான் கழுவுனேன். அப்புறம் சின்ன பொண்ணு அப்படியே சும்மா கமத்தி வச்சா, அவ்வளவுதான்.
கீதாக்கா
சின்ன பொண்ணு உண்மையை சொல்லணும்ல.
உண்மையை சொல்லுதேலா? சரி சரி.
ஏ கமலா, வீட்டுக்குள்ள வேற ஏதாவது பாத்திரம் கிடந்தா எடுத்து போனா நாங்க கழுவி கமத்தி வச்சுட்டு போறோம். ஏக்கா, இதையே நீங்க ஏன் செஞ்சீங்கன்னு கேட்டுக்கிட்டு இருக்கேன், இன்னும் பாத்திரம் கிடக்கான்னு கேட்டுக்கிட்டு இருக்கியே. இந்த மரகதக்கா சரியான ஆளுதான், ஏதோ உதவி பண்ணணுமேனு ஒரு 5-6 பாத்திரத்தை கழுவி கமத்தியாச்சு. இன்னும் வீட்டுல இருக்கப்பட்ட அண்டா குண்டா எல்லாத்தையும் எடுத்து போட்டு மொத்தமா கழுவி கமத்திட்டு போறேன்னு சொல்லிக்கிட்டு இருக்காவோ. இன்னும் விட்டா வீடே கழுவி தொடச்சிட்டு போறோம், அப்புறம் வெளில அடிச்சு விட்டுட்டு போறோம், எல்லாத்தையும் சொல்லுவாவோ. ஏக்கா எல்லாரும் கொஞ்சம் இருந்துடுங்கக்கா, நான் போய் காப்பியை போட்டு கொண்டாரேன். ஏ கமலா, கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி தான் சாப்பிட்டுருக்கோம், இப்பவுமே என்னத்துக்கு காப்பி? அதானே.
என்ன கீதாக்கா, அதானே இதானு அடக்கிய? காப்பி ஒண்ணு வேண்டாமா உங்களுக்கு? ஆச்சரியமா இருக்கு, காப்பி எல்லாம் வேண்டாம்னு சொல்லுதியே.
அட வேண்டாம்னு யார் சொன்னா? இப்பதான் வேண்டாம்னு சொன்னேன். மணி இப்ப 3 மணி தானே ஆகுது சின்ன பொண்ணு. ஒரு 4, 4:30 மணி ஆயிடுச்சுன்னு வச்சுக்க, நம்ம சங்கரனங்கடையில பஜ்ஜி, உள்ளி வடை, போண்டா எல்லாம் போடுவோம். அதையும் வாங்கி கொண்டு வச்சு காப்பியை போட்டு குடிச்சோம்னா நல்லா இருக்கும்ல.
அதானே பார்த்தேன் கீதாக்கா, உங்க சரித்திரத்துல வேண்டாம்ங்கிற வார்த்தையே கிடையாது பத்தியாளா?
ஆமா சின்ன பொண்ணு, யாராவது ஏதாவது பொருளை கொடுத்தாங்கன்னா நம்ம வேண்டாம்னு சொல்லி அவளை கஷ்டப்படுத்த கூடாது பத்தியா?
ஆமா ஆமா, நீங்க தான் யாரையும் கஷ்டப்படுத்த மாட்டியல, அம்புட்டு நல்லவங்க.
ரொம்ப புகழாத சின்ன பொண்ணு, எனக்கு தான் புகழ்ச்சி பிடிக்காதுல.
சப்பா, இந்த புகழ்ச்சி மட்டும்தான் பிடிக்கலன்னு சொல்லியிருக்காவ கீதாக்கா.
ஏன் நின்னுட்டு இருக்க கமலா, உட்காரு. ஏக்கா நாளைக்கு மறுவீடுலக்கா? ஆமா நாளைக்கு தான் மறுவீடு. ஏக்கா நாளைக்கு இதே கடையில சாப்பாடு ஆர்டர் பண்ணிருங்க. இன்னைக்கு சாப்பாடு ரொம்ப ருசியா டேஸ்டா இருந்துச்சுக்கா. ஏ கீதா, நாளைக்கு மறுவீட்டுக்கு பொண்ணு வீட்டுக்குள்ள போவோம், அங்க இல்ல சாப்பாடு. ஏக்கா பொண்ணு வீட்டுக்கு போறதுக்கு முன்னாடி நம்ம இங்க இருந்து கிளம்பி போவோம்லக்கா, அப்ப நம்ம வெறும் வயித்தோடயே போக முடியும். ஏ காலையில இட்லி எல்லாம் சாப்பிட்டுக்கிட்டு காலையில கிளம்பிடுவோம்மா, மத்தியான சாப்பாடு அங்க பொண்ணு வீட்டுல வச்சுதான். ஏக்கா அப்ப காலையில சாப்பாட்டுக்குன்னு இட்லி, பூரி, பொங்கல், வடை, கேசரி, அப்புறம் காபி, இது எல்லாத்தையும் அதே கடையில சொல்லிருங்கக்கா. டேஸ்ட் எல்லாம் நல்லா இருக்கும்ல.
ஏக்கா, அப்ப உங்க வீட்டுல சாப்பிடணும்னு உங்களுக்கு நினைப்பே இல்லையாக்கா?
என்ன சின்ன பொண்ணு இப்படி சொல்லியா? அதான் கமலக்கா அன்னைக்கே சொன்னாவல்ல, கல்யாணத்துல இருந்து 3 நாள் மறுவீடு வரைக்கும் அவங்க வீட்டுல தான் சாப்பாடுன்னு. நமக்கு என்ன விருப்பமோ அதை சொல்லிட்டோம்னா அந்த அக்காவே அவங்களே சாப்பாடுகளை அரேஞ்ச் பண்ணிடுவாங்கல்ல. அவங்களுக்கும் எந்த கஷ்டமும் இல்ல, நமக்கு எந்த மன கஷ்டமும் இல்ல. இல்ல சின்ன பொண்ணு?
ஆமா ஆமா, உங்களுக்கு மன கஷ்டம் இருக்கக்கூடாதுன்னு தான் எல்லாரும் வேண்டிக்கிட்டு இருக்காவோ. மூச்சுக்கு 300 நேரம் நான் திருந்துட்டேன் நான் திருந்துட்டேன்னு சொல்லிக்கிட்டு இருக்காவோ. ஆனா அந்த சாப்பாட்டு விஷயத்துல மட்டும் 4 முடி திருந்தவே மாட்டக்க. இத போய் கேட்டோம்னா சுவாறு தான் நமக்கு முக்கியம், சுவாறு தான் நமக்கு சுவர்க்கம்னு சொல்லுவாவோ.
ஏக்கா மறுவீட்டுக்கு போறதுக்கு ஒரு வேனை பிடிச்ச காணுமாக்கா? அட என்ன கமலா தெரியாத மாதிரி பேசிக்கிட்டு இருக்கா? ஏங்கா பஸ் ஏதாவது பிடிக்கணுமோ? அட நீ வேற. ஏமா மறுவீடுக்கு பொண்ணு வீட்ல இருந்து தான் வந்து மாப்பிள்ளையும் பொண்ணையும் கூட்டிட்டு போவாவோ. அப்ப அவங்க கூட நம்ம எல்லாரும் போகணும். அதுக்கு நம்ம எதுக்கு வேனை பிடிக்கணும்?
ஏக்கா சிரிப்பு தான்க்கா வருது உங்க ரெண்டு பேரோட. வேனை பிடிக்கணுமா பஸ்ஸை பிடிக்கணுமான்னு கேட்கல. இங்க இருந்து ரெண்டாவது வீட்டுக்கு போறதுக்கு வேனு வேணுமாக்கா, இல்லைன்னா பஸ் வேணுமா?
அட ஆமா பத்தியா, நான் ஒருத்தி. அது ஒண்ணு இல்லக்கா, உங்க ரெண்டு பேருக்கும் கொஞ்சம் வயசாயிட்டு பத்தியலா, அதனால கொஞ்சம் யோசனை எல்லாம் கொஞ்சம் லேட்டா வருதுக்கா, வேற ஒண்ணு இல்ல. ஆமா கீதா, எங்க ரெண்டு பேருக்கும் வயசாயிட்டு, உங்க ரெண்டு பேருக்கும் இன்னும் வயசே ஆவல. ஏக்கா அப்ப நம்ம எல்லாரும் நடந்தே போயிடலாமா? ஆமா கமலா, ரெண்டு வீடு தள்ளி தானே இருக்கு, நம்ம எல்லாரும் நடந்தே போய்கிடலாம். பொண்ணு வீட்ல இருந்து வந்து மாப்பிள்ளையும் பொண்ணையும் அழைச்சிட்டு போவாங்கல்ல, அதனால நம்மளும் கூடயே பின்னாடி போய்கிட வேண்டியதான். சரிக்கா. ஏக்கா அப்ப மறுவீட்டுக்கு போகும்போது அன்னைக்கு அவங்க முறுக்கு பழம்லாம் கொண்டுட்டு வந்தாவல்ல, அதே மாதிரி நம்ம ஏதாவது வாங்கிட்டு போகணுமாக்கா? முறுக்கு பழமெல்லாம் ஒண்ணும் வாங்கிட்டு போக வேண்டாம், கொஞ்சம் பூவும் கொஞ்சம் பழங்களும் வாங்கிட்டு போவோம். சரிக்கா. சரி கமலா, அப்ப நாங்களும் வீட்டுக்கு கிளம்புதா என்ன? ஆமாக்கா, நானும் வீட்டுக்கு கிளம்புதேன்.
ஏக்கா நீங்க இப்ப அவசரமா எதுக்கு வீட்டுக்கு போறீங்கன்னு எனக்கு தெரியாமலா இருக்கு.
என்ன சொல்லுவா சின்ன பொண்ணு?
ஏக்கா நீங்க இங்க இருந்து பாயாசம் எடுத்துட்டு போனேன்ல உங்க வீட்டுக்கு, அத உங்க மாமியார் குடிச்சிடக்கூடாதுன்னு தானே இப்ப கிளம்புதியா?
chinna ponnu, அடை பாயாசம்னா எனக்கு ரொம்ப பிடிக்கும். அதனாலதான் ஒரு சின்ன கப்புல எடுத்துட்டு போனேன்.
ஏக்கா கப்புல இல்ல, நீங்க கூஜால எடுத்துட்டு போனிய.
chinna ponnu, விலை கொடுத்து வாங்கின பொருள் எல்லாம் வேஸ்ட் பண்ண கூடாதுல்ல.
ஆமா ஆமா சரிதான், வேஸ்ட் பண்ண கூடாதுதான். வேஸ்ட் ஆயிரும்னு நினைச்சு உங்க மாமியார் அவ்வளவு பாயசத்தையும் குடிச்சிட போறாவோ.
பேசாம இருமா, நானே டென்ஷன்ல இருக்கேன், நீ வேற. சரிக்கா, நீங்களும் உட்காந்து பாட்டு பேசிட்டு கிளம்புங்க. நான் எங்க வீட்டுக்கு கிளம்புது என்ன? ஏ கீதா நில்ல. ஏக்கா காப்பி குடிக்க தானே 4 மணிக்கு நான் கரெக்டா வந்துருவேன். அப்புறம் சங்கரன் கடையில உள்ளி வடை பச்சி போண்டா எல்லாத்தையும் வாங்கி வைங்க என்ன? சொப்பா கிளம்ப விடுதாவளா? இந்நேரம் என் மாமியார் கூஜாக்குள்ள தலைய விட்டு அடை பாயசத்தையே காலி பண்ணிருப்பாவள. கீதாவோட ஒரே சிரிப்பாதான் இருக்கு. சரி கமலா, அப்ப நானும் கிளம்புது என்ன? ஏக்கா பிள்ளைகளை கூட்டுறாங்கக்கா சாப்பிடறதுக்கு. சரி கமலா, நான் சொல்லுவேன். அந்த பிள்ளைகள் வருதுவளா என்ன தெரியலையே. ஏக்கா 5 ஐஸ் தானக்கா, நம்ம வீடுனா வராமலா இருப்பா, கொஞ்சம் கூட்டிட்டு வாங்கக்கா. பிள்ளைகளுக்கு சாப்பாடு பாயாசம் எல்லாம் எடுத்து வச்சிருக்கோம்லாக்கா. சரி கமலா, எப்படியாவது சொல்லி எடுத்து கூட்டிட்டு வரேன்.
ஏக்கா அப்ப நானும் கிளம்புது என்ன? ஏக்கா பாத்திரத்தை எல்லாத்தையும் கழுவி கமத்தியாச்சு, எல்லாத்தையும் கொஞ்ச நேரம் கழிச்சு எடுத்து வண்டியில போட்டு அனுப்பி விட்டுருங்க கடைக்கு.
சரி chinna ponnu. ஏக்கா நீங்க எல்லாரும் இல்லைன்னா அந்த கல்யாணத்தை என்னால நல்லபடியா நடத்தி வச்சிருக்கவே முடியாதுக்கா. ஆட நீ வேற, ஒரு 2-3 பாத்திரத்தை கழுவி போட்ட உடனே என்னென்ன பெரிய பெரிய வார்த்தையெல்லாம் பேசிக்கிட்டு இருக்கா. நீ தான் உன் மகன் கல்யாணத்தை நல்லபடியா முடிக்கணும்னு கஷ்டப்பட்டுக்கிட்டு இருந்தா. சரி அப்ப நாங்க கிளம்புதானே, நேரம் ஆகுதுல்ல. சரிக்கா. ஏக்கா மறக்காம பிள்ளைகளை வர சொல்லுங்கக்கா. சரி கமலா.
எத்தே
எத்தே மக்களே, எடி எம்மா எடி, ரெண்டு பேரும் என்னடி பண்ணிட்டு கிடக்கிய? எம்மா அஞ்சு மட்டும் ஒத்தேல போனை பாத்துக்கிட்டு இருக்காமா, எனக்கும் கொஞ்சம் காட்ட சொல்லுமா. எடி அஞ்சு. ஏம்மா நான் ஒரு 5 நிமிஷமா தான் போனை பாத்துக்கிட்டு இருக்கேன். இவ அதுக்குள்ள என்கிட்ட வந்து நின்னுகிட்டு போனை காட்டு போனை காட்டுன்னு சொல்லிக்கிட்டே இருக்காமா. எம்மா 5 நிமிஷம் இல்லம்மா, அரை மணி நேரமா பாத்துக்கிட்டு இருக்கா. இது காலேஜ் ஸ்கூல்ல இருந்து எப்படி வந்தியா? ஏம்மா நாங்க ரெண்டு பேருமே அரை மணி நேரத்துக்கு முன்னாடியே வந்துட்டோம்மா. ஆமாம்மா, அரை மணி நேரத்துக்கு முன்னாடியே வந்துட்டோம். இது காலையில ஸ்கூலுக்கு காலேஜுக்குலாம் கிளம்பும் போது உங்ககிட்ட என்னடி சொல்லி அனுப்புனேன்? என்னம்மா சொன்னா? என்ன சொன்னனாவா? சாயங்காலம் வந்த உடனே நேரா கமலாத்த வீட்டுக்கு வாங்கிட்டு சாப்பிடறதுக்குன்னு உங்ககிட்ட சொல்லி தானே அனுப்புனேன். நீங்க பாட்டுக்கு அரை மணி நேரத்துக்கு முன்னாடியே வீட்டுக்கு வந்துட்டு இப்படி போனை பாத்துட்டு கிடக்கலா? ஏம்மா வயிறு பசிக்கலமா? எடி உங்க ரெண்டு பேர்கிட்டயும் ஒவ்வொருத்தர்கிட்டயும் தனித்தனியா சொல்லணுமாட்டி. வயிறு பசிக்கலையாம்ல வயிறு. அப்ப இனி ராத்திரி ஆயிட்டு திம்ப. ஏம்மா கமலாத்த வீட்டுல வந்து சாப்பிடறதுக்கு ஒரு மாதிரி இருக்குமா. நீ எங்களுக்கு கொஞ்சம் சாப்பாடும் கூட்டும் பொரியல் அப்புறம் சாம்பார் ரசம்லாம் கொஞ்சம் எடுத்துட்டு வந்துருமா. நாங்க ரெண்டு பேரும் வீட்டுல வச்சே சாப்பிட்டுக்கிட்டியோம். முதல்ல போனை கீழ வைட்டி, எந்த நேரம் ஒரு போனும் கையுமா தான் தெரியா. வா மருமோளே.
எத்தே, இன்னைக்கு கமலாக்கா வீட்டுல சாப்பாடு என்ன டேஸ்டா இருந்தது பத்தியலா?
ஆமா மருமோளே, நானும் சொல்லணும்னு தான் நினைச்சேன். நல்ல ருசியா இருந்தது பத்தியா? ஆமா சாப்பாடெல்லாம் சரியா இருந்தா மருமோளே? மிச்சம் மீதி ஏதோ ரொம்ப அதிகமாயிட்டோ?
இல்ல தே, சாப்பாடுலாம் ஒன்னும் வேஸ்ட் ஆகல. நம்ம எல்லாரும் ஆளு கொஞ்சம் கொஞ்சம் சாப்பாடுலாம் எடுத்துட்டு வந்துட்டோம் பத்தியலா, அதனால அதிகமாலாம் ஒன்னும் வேஸ்ட் ஆகல. அப்புறம் பாத்திரம் எல்லாத்தையும் நான் மரகதக்கா அப்புறம் கீதாக்கா நாங்க எல்லாருமா சேர்ந்து கழுவி தான் வச்சுட்டு வந்தோம்.
அப்படியா? சரி மருமோளே.
என்ன எங்க அத்தைக்கு பேச்செல்லாம் ஒரு சுவாரஸ்யமாவே இல்ல, ஒரு இன்ட்ரெஸ்டாவே பேச மாட்டேக்காவோ? ஒருவேளை மனசுல ஏதாவது கவலை இருக்குமோ? எங்க அத்தைக்கு பிடிச்ச அவியலும் எரிசேரி அப்புறம் நார்த்தங்க பச்சடி எல்லாத்தையும் கொண்டு வந்து ஃப்ரிட்ஜ்ல இருந்து நான் அடைச்சு வச்சிருக்கேன். அப்புறம் என்னத்துக்கு எங்க அத்தை கவலைப்படுதாவோ? ஒருவேளை பருப்பு குழம்பு கொண்டு வரலன்னு கவலைப்பட்டுட்டு இருக்காவளோ? இது பருப்பு குழம்பு கொண்டுட்டு வரலாம்னு தான் இருந்தேன். ஆனா அது கொஞ்சம் ஒரு மாதிரி ஊசுன வாடை அடிச்சுட்டு பார்த்துடுங்க, அதனாலதான் நான் கொண்டுட்டு வரல.
அதனால என்ன மருமோள, அதான் சாம்பார் கொண்டுட்டு வந்திருக்கேல்ல, அப்புறம் என்ன?
சாம்பார் இருக்கலாம் மருமவள அப்படின்னு சொல்லுதாவோ? அப்ப நம்ம பருப்பு குழம்பு கொண்டு வராததை பத்தி எந்த கவலையும் இல்ல. அப்புறம் எதுக்கு எங்க அத்தை ஒரு மாதிரி உட்கார்ந்துருக்காவோ? ஒரு சிரிச்ச முகமாவே இல்லையே. இது தலைவலிக்க மாதிரி இருக்கோ? காப்பி ஏதாவது போட்டு கொண்டு வரட்டே?
காப்பி எல்லாம் ஒண்ணும் வேண்டாம் மருமோள, இன்னும் நேரம் ஆகலைல. நீதான் கமலா வீட்டுல இவ்வளவு நேரமா பாத்திரம் எல்லாம் கழுவி பிறக்கி எடுத்துட்டு வேலையெல்லாம் செஞ்சுட்டு வந்திருக்கா. நீ கொஞ்ச நேரம் போய் ரெஸ்ட் எடு. சொல்லதை கேளு மருமோள, கொஞ்ச நேரம் படுத்து ரெஸ்ட் எடு போ.
ஆ சரிங்க தே. சரி இல்லையே, எங்க மாமியாருக்கு முகரக்கட்டையும் சரியில்லை, பேச்சும் சரியில்லை, என்னவா இருக்கும்? சரி, என்ன பிரச்சனைனாலும் எங்க அத்தை என்கிட்ட சொல்லிடுவாவோ. நம்ம கொஞ்ச நேரம் போய் ரெஸ்ட் எடுப்போம்.
கல்யாண சமையல் சாதம், கைகறிகளும் பிரமாதம், அந்த கௌரவ பிரசாதம் இதுவே எனக்கு போதும். எது இன்னைக்கு கமலாக்கா வீட்டுல சாப்பாடு என்ன படு பயங்கர ருசியா இருந்தது பத்தியலா? ஆமா, அதுக்கு தானே இப்படி பாட்டு பாடி டான்ஸ் ஆடணும். அட பாவிகளா, மாமியார் மருமகளும் நல்ல வயிறு நிறைய ருசியா தின்னுபிட்டு என்ன காண ஆட்டம் பாடுதாளுவோ. நாளைக்கு வெறும் பழைய கஞ்சியும் பச்சை மிளகாயும் தின்னுருக்க முடி, என் வயிறு எரிஞ்சு போவ. உங்களுக்கெல்லாம் பேதி எடுக்க. இதுக்கு மேல இவ்வளவு பேசிக்கிட்டு இருக்கிறது என்னால கேட்க முடியாதும்மா. மருமோள, ராத்திரிக்கு நம்ம கமலா வீட்டுல இருந்து எடுத்துட்டு வந்த சாப்பாடு வச்சு சாப்பிட்டுக்கிடலாமா? ஆமா தே, அதைத்தானே சாப்பிடணும், அதுக்கு தானே எடுத்துட்டே வந்திருக்கேன். சரி மருமோள. மருமோள, நம்ம தெருவுல இன்னைக்கு எல்லாரும் உன்னை பத்தி எப்படி எல்லாம் பெருமையா பேசினாவோ தெரியுமா? அப்படியா தே? அம்மா, ஏ கிரிஜா, உன் மருமவ கமலா வீட்டுல என்ன வேலையெல்லாம் பாத்துட்டு கிடக்கா. அங்கே இங்கேயும் ஒரே கல்யாண அலைச்சலா தான் இருக்கு. உன் மருமோள நினைச்சா எங்களுக்கே பெருமையா இருக்கு அப்படின்னு பெருமையெல்லாம் சொன்னாவோ. எல்லாம் தங்கள் ஆசீர்வாதம் தே. இந்த மாதிரி பெருமையான பேச்செல்லாம் உங்க காது குளிர கேட்கணும்னு தானே நான் உங்க மருமகளா நல்ல மருமகளா நடந்துகிட்டு இருக்கேன். உண்மையிலேயே எல்லாரும் உன்னை புகழ்ந்து பேசுறதை கேட்டு எனக்கு ரொம்ப பெருமையா இருக்கு மருமகள. என்ன எங்க மாமியார் கொஞ்சம் ஓவரா என்ன பெருமையா சொல்லுத மாதிரி இருக்கு. ஒருவேளை கூஜாவை திறந்து அட்டையை போட்டுருப்பாங்களோ? இது நான் சாப்பாடுலாம் எடுத்துட்டு வரும்போது ஒரு கூஜால அடை பாயசம் கொண்டு வந்ததே. மருமகள எனக்கு பிடிக்கும்னு தானே கொண்டுட்டு வந்தா. நான் அதை தான் ஒரு டம்ளர்ல ஊத்தி குடிக்கலாம்னு இருக்கேன் பாத்துக்க. ஐயோ, பாயாசத்தை எப்படியாவது காப்பாத்தணுமே. ஏத்தி, நீங்க இன்னும் அந்த பாயாசத்தை குடிக்கல? இல்ல மருமகள, இப்பதான் அடுக்காலைக்குள்ள போய் குடிக்கலாம்னு இருக்கேன். நல்ல வேளை ஏத்தி, அந்த பாயாசத்துல ஒரு பல்லி கிடந்ததே.
என்ன மருமோள சொல்லியா? பாயாசத்துல பல்லியா? ஆமாதே, இப்பதான் கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி கமலாக்கா வீட்ல பாத்திரம் எல்லாம் கழுவுனம் பாத்தியா? அப்போ பாயாச பானைக்குள்ள ஒரு பல்லி கிடந்ததே. என்ன மருமோள, அப்போ மத்தியானம் எல்லாரும் தான் சாப்பிட்டாங்களா? அவங்களுக்கு எல்லாம் ஒண்ணும் ஆகலையா? ஏடி, மத்தியானம் நம்ம எல்லாரும் சாப்பிட்டோம்ல, அப்பெல்லாம் பாயாசத்துல பல்லி உழலையாந்தே. எல்லாரும் சாப்பாடெல்லாம் எடுத்துட்டு போக வீட்டுக்குன்னு என்ன பாயாசம் எடுத்துட்டு வந்த மத்தியானம், அப்பதான் தே பல்லி விழுந்திருக்கு. நானும் அதை கவனிக்காம அடை பாயாசம் எங்க அத்தைக்கு ரொம்ப பிடிக்குமேன்னு தான் தே உங்களுக்காக கூஜா நிறைய எடுத்துட்டு வந்துட்டேன். நல்ல வேளை மருமோள, நீ இப்ப என்கிட்ட வந்து சொன்னா, நீ கொஞ்ச நேரம் லேட் ஆகி வந்திருந்தேன்னு வச்சுக்க, அவ்வளவுதான், நான் பாயாசத்தை குடிச்சுக்கிட்டு ஒரேடியா லேட் ஆகி இருந்திருப்பேன். ஏட்டி, உங்களை ஆரோக்கியமா நீண்ட ஆயுசா நல்லபடியா வாழ வைக்க வேண்டியது ஏன் கடமை தே. அதனாலதான் தே விஷயம் தெரிஞ்ச உடனே ஓடோடி வந்தேன் தே, ஓடோடி வந்தேன். மருமோள, உண்மையிலேயே சொல்லுதே, உன்ன மாதிரி ஒரு மருமக கிடைக்க நான் கொடுத்து வச்சிருக்கேன் மருமோள, நான் கொடுத்து வச்சிருக்கேன். மருமோள, நாளைக்கு மத்தியானம் நம்ம பார்வதி வீட்டுல தானே மறுபடி சாப்பாடு? ஆமா தே, நம்ம கண்டிப்பா போகணும்ல. ஆமா, கண்டிப்பா போகணும் மருமோள. நாளைக்கு நம்ம சாப்பிடும் போதே ஒரு கிண்ணத்துல பாயாசத்தை எடுத்துட்டு வந்துருவோம் என்ன? சரிங்க தே, நீங்க சொன்னபடியே செஞ்சிருவோம். மருமோள, நீ முதல்ல அடுக்காலைக்குள்ள போய் அந்த கூஜால இருக்கப்பட்ட அடை பாயாசம் அவ்வளத்தையும் கீழே கொட்டிரு, சரியா மருமோள? சரிங்க தே, உங்க பேச்சுக்கு எதிர் பேச்சு உண்டு மாத்தே, நீங்க சொன்னபடியே நான் செஞ்சிருந்தேன் தே. சரி மருமோள. எப்பாடா, அட பாயாசம் எனக்கு தான். என் மருமவ, என் உயிரை காப்பாத்துற என் தங்கமான மருமவ. என்னடி முழிக்க, அம்மா ஒண்ணுதான் ஏசிக்கிட்டு இருக்கா பாருமா. இவள நீ ஏசிக்கிட்டு இருக்கத பார்த்து சிரிச்சுக்கிட்டே இருக்கா. எடி, இப்படி ரெண்டு பேரும் சண்டை போட்டுக்கிட்டு இருந்தேன்னு வச்சுக்க, அப்புறம் சோறு கிடையாது ஒண்ணும் கிடையாது பாத்துக்க. ஏம்மா, நான் ஒண்ணும் சிரிக்கலம்மா. எடி, முதல்ல போனை கீழே வை, இல்லன்னு வச்சுக்க அதை சுக்கு சுக்கா உடைச்சு தூர எறிஞ்சிரும் பாத்துக்க. இம்மா பாருமா, அவ எப்படி சிரிச்சுக்கிட்டே இருக்கான்னு. எடி, உனக்கும் சேர்த்து தான் சொல்றேன், சும்மா சிரிச்சிட்டு கிடந்தா வச்சுக்க பல்ல பியாத்துருவோம் பாத்துக்க. கேட்டுச்சா? சிரிச்சுக்கிட்டே இருந்தேனா அம்மா உன் பல்ல பியாத்துருவாளாம். தூர போட்டியங்க, ரொம்ப நடிக்காத என்ன. எடி, உங்களுக்கு சாப்பாடெல்லாம் எடுத்து தம்பி வச்சிருக்கு, கமலாத்தை வீட்டுல போய் சாப்பிட்டுட்டு வாங்க. எம்மா, அங்க போய் சாப்பிடறதுக்கு ஒரு மாதிரி இருக்குமா? என்னடி ஒரு மாதிரி இருக்கு, ரெண்டு மாதிரி இருக்குன்னு கிடக்கா? ஏம்மா, நான் போறேம்மா, அங்க கமலாத்தை வீட்டுல மலரக்கெல்லாம் இருப்பாங்கல்ல. ஆமாக்கா, கமலாத்தை வீட்டுல மலரக்கா, கமலாத்தே, அப்புறம் சுபாஷ் அண்ணன் எல்லாரும் இருக்காமக்கா. போமாக்கா, போய் சாப்பிட்டுட்டு வாங்க. சாப்பாடெல்லாம் நல்ல அளவோல இருக்குடி. அடை பாயாசமாக்கும் என்ன ருசியா இருந்து தெரியுமா? அவியல் எரிச்சல்லாம் உங்களுக்குன்னு தனியா எடுத்து வச்சிருக்காமக்கா. போங்கம்மாக்கா, போய் சாப்பிட்டுட்டு வாங்க. எம்மா, அவியல் எரிசரியா? ஆமாடி, உங்க ரெண்டு பேருக்கும் நல்லா பிடிக்கும்னு கமலாத்தே உங்களுக்காக தனியா எடுத்து வச்சிருக்காட்டி. ஏம்மா, அப்ப நானும் சாப்பிட போறேன், ஆனா நீயும் எங்க கூட வாம்மா. ஆமாம்மா, எங்களுக்கு ஒத்தையில போக ஒரு மாதிரி இருக்கு, நீயும் வாம்மா, நாங்க அங்கேயே சாப்பிட்டுட்டு வந்துருதோம். அப்படி சொல்லுதேடா. சரி வாங்க போவோம். சரிம்மா. ஏம்மா, ரசம்லாம் இருக்கும்லம்மா? ஆமாமாக்கா, எல்லாம் இருக்கு, வாங்க போவோம். ஐயா சூப்பர். எங்க அம்மா இன்னைக்கு ஏதாவது வெள்ளரிக்காய் குழம்பு ஒரு துவையிலையும் வச்சிருப்பான்னு நினைச்சேன். நல்ல வேளை இன்னைக்கு நமக்கு மறுபடி சாப்பாடு.
எம்மா எம்மா, இன்னைக்கு நான் ஆபீஸ்க்கு லீவ் போட்டேன் பாத்தியா, அதனால இனி நாளைக்கு மறுபடின்னு சொல்லிக்கிட்டுலாம் என்னால லீவு போட முடியாதுமா.
மாமக்கா. சரி மக்கா, வேற என்ன செய்ய முடியும்?
ஏமா ஏன் ஒரு மாதிரி இருக்கா?
அதெல்லாம் ஒண்ணு இல்ல மக்கா.
ஏம்மா என்னன்னு சொல்லுமா, உன் முகமே சரியில்லையே.
என்ன செய்வேன் மக்கா, நான் என்ன செய்வேன்? எல்லாம் என் தலை எழுத்து. இந்த வயசான காலத்திலயும் நான் இப்படி எல்லாம் கஷ்டப்படணும்னு எல்லாம் என் தலை எழுத்து.
என்னம்மா என்னமாச்சு உனக்கு? ஏமா இப்படி பேசிக்கிட்டு இருக்கா? கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி பார்வதி பாட்டி வீட்டுல உட்காந்து எல்லார்கிட்டயும் நல்லதனமா பாடி பேசிக்கிட்டு இருந்த.
அதான் சொல்லுதம்ல மக்கா, எல்லாம் என் தலை எழுத்துன்னு. என்ன நிம்மதியா இருக்க விடுதாளா?
ஏம்மா என்னமாச்சு, ஏமா இப்படி பேசிக்கிட்டு இருக்கா?
நான் என்ன செய்யன்னு சொல்ல வாங்கிட்டேன்.
என்னம்மா சொல்லுத? நீ இப்படி எல்லாம் பேசினா பார்த்தே ரொம்ப நாளாச்சா. ஒருவேளை மறுபடியும் முருங்கை மரத்துல ஏறிட்டாளா?
என்னதான் சொல்லுதா, முருங்கை மரத்துல ஏறிட்டான்னு?
ஆமாம்மா, எனக்கு அவளை பத்தி நல்லா தெரியும்ல. இன்னைக்கு அவளை எடி எடி chinna ponnu,
ஏ கூறு கெட்டவனே, இப்ப எதுக்குல அவளை போட்டு கூப்பிடுறடக?
எனக்கு தெரியுமா நீ இப்படி சோகமா இருக்கிறதுக்கு காரணமே என் பொண்டாட்டி தான்னு. உன்கிட்ட திமிரா பேசியிருப்பா, இல்லைன்னா உன்கிட்ட சண்டை போட்டிருப்பா.
வாய மூடல, சத்தம் போடாதல. நானே அவளுக்கு எதுவும் கேட்டக்கூடாதுன்னு நான் பாட்டுக்கு அமைதியா உட்கார்ந்துகிட்டு இருக்கேன். நீ என்னடான்னா?
பின்ன என்னம்மா, நீ அவளால சங்கடப்பட்டு இப்படி உட்கார்ந்துருக்க, அவளுக்கு நாலு ஏச்சி கொடுக்காண்டமா.
கூறு கெட்டவனே, கூறு கெட்டவனே, நீ ஒண்ணு ஏச்சும் கொடுக்காண்டா பேச்சும் கொடுக்காண்டா. அதானே என் தலையெழுத்தே அப்படிதான் இருக்கு. நான் பெத்தது ஒன்னாவது கூரோட இருக்கா?
ஏமா இப்படி மட்டும் பேசிக்கிட்டு இருக்கா?
பின்ன என்னல, என்ன விஷயம் ஏது விஷயம்னு தெரியாம நீ பாட்டுக்கு அவளை போட்டு கூப்பிட்டுடக.
இவன் என்ன பிரச்சனை என்ன சண்டைனாவது சொல்லாமா?
என்ன பிரச்சனையாவா? ச்சே, அவள ஒரு மனுஷியா?
அதுக்கு தரமா நான் அவளுக்கு நாலு ஏச்ச கொடுக்கன்னு சொல்லுதேன்.
இல்ல சத்தம் போடாம கொஞ்சம் பேசாம இருல. நான் இவ்வளவு நேரமா ஏசுனது என் மருமவளே இல்ல.
அப்ப யார மட்டுமே ஏசிக்கிட்டு இருக்கா?
நான் கூறு கட்டு பேசிட்டு நிக்கிய, உனக்கு தங்கச்சியா ஒருத்தி பிறந்திருக்காள, கூறு கட்ட குக்கரு.
என்னம்மா மேனகாவே சொல்லுதா?
ஆமல, அவளால எனக்கு என்ன பாடா இருக்குல்ல.
இவன் அவளை பத்தி இப்ப என்னத்துக்குமா பேசிக்கிட்டு இருக்கா?
இல்ல என்ன நடந்துச்சுன்னு தெரியுமால?
என்னம்மா சொல்லுதா?
ஆமல, நான் சொன்னது எல்லாம் உண்மைதான்ல. இன்னைக்கு கமலா கிட்ட வந்து அவ்வளவு பிரச்சனை பண்ணிருக்காள.
அம்மா அவளை சும்மையா விட்ட நாலு அடியும் நாலு மிதியையும் கொடுத்து அனுப்ப வேண்டியதானே?
நாலு அடி நாலு மிதியெல்லாம் போடுறதுக்கு என் உடம்புல தெம்பு இல்லல.
அதனால அவளை அப்படியே விட்டுட்டியா?
இல்ல, மரத்துல தலைகீழா தொங்க விட்டுட்டோம்ல. இல்ல, இந்த விஷயத்த சின்ன பொண்ணுகிட்ட சொல்லிராதல்ல. இந்த படுபாவியால என் மருமக கிட்ட எல்லாம் என்னால அசிங்கப்பட முடியாதுல்ல.
எவ்வளவு திமிருமா இவளுக்கு. இவ வீட்டுக்கு போனவளுக்கு ஒரு மடக்கு தண்ணியே கொடுத்தாளா? இங்க வந்து நின்னுகிட்டு என்ன கல்யாணத்துக்கு கூப்பிடலையே காது குத்துக்கு கூப்பிடலையேன்னு கேட்டுடக்கா.
இப்ப உனக்கு கோபம் வருது பாத்தியால? இதே மாதிரிதான் எனக்கும் கோபம் வந்துச்சு. அதனாலதான் மரத்துல தலைகீழ தொங்க விட்டுட்டேன். இங்க வந்து நம்ம தெருல இருக்கப்பட்ட எல்லார் காலையும் விழுந்து மன்னிப்பு கேட்டால அவளுக்கு அசிங்கமா இல்லல்ல? இங்க வந்து கமலா கிட்ட இப்படி கேட்கறதுக்கு? இந்த விஷயம் அவ மாமியாருக்கு தெரிஞ்சா என்ன பத்தி என்னெல்லாம் நினைப்பா? என்ன பிள்ளை பெத்து வச்சிருக்கான்னு என்ன பத்தி ஏசுவா? இவளால எனக்கு எங்க போனாலும் பிரச்சனை தான்ல. நான் பாட்டுக்கு நிம்மதியா பார்வதி வீட்டுல உட்கார்ந்து பாடு பேசிக்கிட்டு இருந்தேன். நல்ல வேளை அந்த டிங்கு வந்து என்ன கூட்டிட்டு வந்துச்சு. இல்லன்னு வச்சுக்க அந்த தெருவுல இருக்கப்பட்ட எல்லாருக்கும் விஷயம் தெரிஞ்சிருக்கும்ல. இங்க பாருல, இதுக்கப்புறமா இவளை இப்படியே விட்டாலும் சரியா வராது. நம்ம நாளைக்கே நேர சம்பந்தியமா வீட்டுக்கு போறோம். இவளை வச்சு பேசி எல்லா கதையும் முடிச்சுக்கிட்டு வாரோம், அவ்வளவுதான்.
இங்க பாருமா, இவளை பத்தி நீ அத்தை கிட்ட என்ன வேணாலும் பேசு, ஆனா ரமேஷ் கிட்ட மட்டும் என்னால எதுவுமே பேச முடியாது இவளை பத்தி. ஏன்னா இவளை கல்யாணம் பண்ணதுனால ஒண்ணு அவன் என் மாப்பிள்ளை இல்ல, அதுக்கு முன்னாடியே என்னோட பெஸ்ட் ஃப்ரெண்டு. இவ பிரச்சனைய பேசி என் ஃப்ரெண்டை இழக்கிறதுக்கு நான் விரும்பலமா.
நீ எதுவும் பேசாண்டா, நான் சம்பந்தியம்மா கிட்ட பேசி ஒரு முடிவு கட்டியே தீருவேன். இல்ல எங்க போற?
அதான் உன் அருமை மவளை தலைகீழ தொங்க விட்டுருக்கேல்ல, இருக்காளா என்ன ஏதுன்னு போய் பார்த்துட்டு வரலான்னு தான் போறேன்.
அட நீ வேறல, அவன் இந்நேரம் மரத்துல இருந்து குதிச்சு எந்திரிச்சு அவன் மாமியா வீட்டுக்கு போயிருப்பாள. ரெண்டு பேரும் நல்லா சாப்பிடுங்க மக்களே. ஆ சரி தே.
ஆ சரி தே. எத்தே குழம்பு கூட்டெல்லாம் ரொம்ப டேஸ்டா இருக்குதே.
அப்படியே மக்களே சாப்பிடுங்க, வேணுங்கிறத கேட்டு வாங்கி சாப்பிடுங்க. என்ன?
ஆ சரிங்க தே.
எடி ஐசு, அம்மா சொன்ன மாதிரி உண்மையிலேயே சாப்பாடு என்ன ருசியா இருக்கு பத்தியா?
ஆமாட்டி, நல்ல வேளை நம்ம கமலாத்தை வீட்டில் வந்து சாப்பிட்டோம். இல்லைன்னு வச்சுக்கேன் அம்மா எல்லாத்தையுமே கொஞ்சம் கொஞ்சம் போல எடுத்து கொண்டு வந்திருப்பா வீட்டுக்கு.
ஆமா, நாம அது நல்லா இருக்கு இது நல்லா இருக்குன்னு சொல்லிக்கிட்டு சண்டை போட்டு சாப்பிட்டுருப்போம் டி.
ஆமா ஆமா, நல்ல வேளை நம்ம அங்க வந்து சாப்பிட்டோம்.
என் மக்களே பேசாம சாப்பிடுங்க.
ஏன் அஞ்சு ஐசு, ஏன் ரெண்டு பேரும் மத்தியானம் வந்து சாப்பிட வந்திருக்கலாம்லடே.
என்ன?
என்னே, நான் ஸ்கூலுக்கு போயிட்டேன், எங்க அக்கா காலேஜுக்கு போயிட்டாளானே. நாங்க ரெண்டு பேரும் இப்பதான் கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி வந்தோம்.
ஓ, காலேஜ் ஸ்கூலுக்கும் போயிட்டேலா? சரி சரி, நான் மறந்தே போயிட்டேன்.
மத்தியானமே லீவு கேட்டு வந்திருப்போம்னே. ஆனா முக்கியமான பிராக்டிக்கல் கிளாஸ் இருந்துச்சா, அதனால தானே வரல.
சரி சரி பரவாயில்ல, இப்ப சாப்பிடுங்க. ஏம்மா அஞ்சுக்கும் ஐஸுக்கும் என்ன கேக்குறாங்களோ வச்சு கொடுமா.
ஆ சரி மக்கா. என்ன நீங்க ரெண்டு பேரும் எங்க கூட உட்கார்ந்து சாப்பிடுங்கண்ணே, எங்களுக்கும் கொஞ்சம் கம்பெனி கொடுங்க.
கம்பெனி கொடுக்கதா?
ஆமாண்ணே, நாங்களும் ஒத்தையில தானே உட்காந்து சாப்பிடுதோம். நீங்களும் மலரக்காவும் எங்க கூட கம்பெனிக்கு உட்காந்து சாப்பிடுங்கண்ணே.
ஏம்மா எத்தே என்ன பாத்துக்கிட்டு இருக்கே ரெண்டு பேரும்? போய் சீக்கிரமா ரெண்டு இலையை எடுத்துட்டு வாங்க.
இது என்னங்க சொல்றீங்க, ரெண்டு இலையா?
ஆமா, நம்ம ரெண்டு பேருக்கும் தான்.
ஏங்க நம்ம மத்தியானமே சாப்பிட்டுட்டோம்லங்க.
மத்தியானம் தானே சாப்பிட்டோம், இப்ப சாயங்காலம் ஆயிட்டல.
அதானே, என்ன உட்காருனே. ஏமா என்னம்மா நின்னுகிட்டே இருக்க? அண்ணனுக்கு போய் இலை எடுத்து வந்து போட்டு சாப்பாடு வைமா.
ஏன் மலரு, நீ என்ன பாத்துக்கிட்டு இருக்க? உட்காரு சாப்பிடுவோம்.
ஏங்க மத்தியானம் சாப்பிட்டதே எனக்கு வயிறு நிறைஞ்சு போயிருக்குங்க, என்னால சாப்பிட முடியாது. மலரக்கா கொஞ்சம் போல சாப்பிடுங்கக்கா. இல்ல அஞ்சு, மத்தியானமே கொஞ்சம் நிறைய சாப்பிட்டேன்னா நல்லா இருந்துச்சுன்னு, அதனால கொஞ்சம் நெஞ்சு கறிக்கிற மாதிரி இருந்துச்சு. இப்பதான் போய் ஜூஸே குடிச்சிட்டு வரோம். நமக்கா சாப்பிடு.
என்ன சாப்பாடு வச்சாச்சுல, சாப்பிடுவோமா?
ஆ சரி ஐசு. என்ன பாத்துக்கிட்டு இருக்க மலரு? கல்யாண வீட்டு சாப்பாடுனா எனக்கு ரொம்ப பிடிக்கும் பத்துக்க. நான்லாம் சின்ன பிள்ளையா இருக்கும்போது சொந்தக்காரங்க வீட்டு கல்யாண வீட்டுல எல்லாம் ரெண்டு நேரம் சாப்பிடுவோம்னாக்கும்.
அதுக்கு என்னமாக்கா, நமக்கு சாப்பிடணும்னு தோணுச்சுன்னா சாப்பிட வேண்டியதான். மலரே நீயும் உட்காரமாக்கா, கொஞ்சம் போல சோறு போட்டு தரேன்.
இது வேண்டாம், என்னால முடியாது.
என்ன குழம்பு கூட்டு அவியல் பொரியல் எல்லாம் என்ன டேஸ்டா இருக்கு பத்தியா?
ஆமா ஐசு, ரொம்ப டேஸ்டா இருக்குல்ல.
ஏமா சாப்பாடு கூட்டு குழம்பு எல்லாம் நீங்க எல்லாரும் சேர்ந்தாம செஞ்சீங்க?
இல்ல மக்கா, எல்லாம் சாப்பாடெல்லாம் இன்னைக்கு கடையில தான் வாங்கினது, நாங்க யாரும் செய்யல பத்துக்க.
எம்மா அதனாலதாம்மா குழம்பு கூட்டெல்லாம் ரொம்ப சூப்பரா இருக்கு. ஏமிட்டி நாங்க தினமும் உங்களுக்கு வீட்டுல 3 நேரமும் சாப்பாடு செஞ்சு தரோம், அது நல்லா இல்ல, இப்ப கடையில வாங்கின சாப்பாடு தான் நல்லா இருக்கா?
ஏம்மா நீயும் அவியலு பொரியலு கூட்டு எல்லாம் வைப்பமா, ஆனா கடையில வச்சது ரொம்ப டேஸ்டா இருக்குமா.
பாத்தியா மலர், இந்த பிள்ளைகளும் என்ன சொல்லுதுன்னு? நான் தினமும் சமையல்லாம் பண்ணும்போது எங்க வீட்டுல எல்லாரும் குழம்பு கூட்டுலாம் வந்து வாங்குவா பாத்துக்க. மரகதக்கா கை பக்கமே நல்ல தனி ருசிதான், குழம்பு கூட்டெல்லாம் நல்லா ருசியா இருக்கும்னு எல்லாரும் என்ன பாராட்டிட்டு போவாவோ. ஆனா இந்த பிள்ளைகள பத்தியா? ஏம்மா நம்ம வீட்டுல வந்து குழம்பு கூட்டுன்னு என்னைக்காவது ஒரு நாள் தினமும் வந்து வாங்க வருவாங்க. ஆனா நாங்க தினமும் அதே தினமும் சாப்பிட்டுக்கிட்டு இருக்கோம். ஏடி இப்படி எல்லாம் சொல்லாதே, அப்புறம் நாளைக்கு நான் தான் சோறு பொங்கி தரணும், அதைத்தான் நீங்க சாப்பிட்டாகணும் பாத்துக்க.
என்னம்மா செய்ய, இன்னைக்கு 2 நாள் மட்டும் நல்ல விசேஷ சாப்பாடு நல்லா வயிறு நிறைய சாப்பிட்டு விட வேண்டியதான்.
பாரு அந்த பிள்ளைகளுக்கு கொழுப்ப.
அஞ்சு அப்படியெல்லாம் சொல்லக்கூடாது மக்கா.
நல்லா சொல்லு மலரு, எப்படி பேசுறத பத்தியா?
ஏத்தே ஒண்ணு சொல்லட்டா, நானும் எங்க வீட்ல வச்சு எங்க அம்மா கிட்ட இப்படிதான் சொல்லுவேன் பாத்துடுங்க. எங்க அம்மாவும் நல்ல டேஸ்டா சமையல் பண்ணுவாங்க தே. ஆனா நான் வீட்ல சாப்பிடும்போது கொஞ்சம் போல தான் சாப்பிடுவேன். ஆனா கல்யாண வீடு ஏதாவது விசேஷ வீடு வந்து வச்சுக்கிடுங்க, நான் நல்ல வயிறு நிறைய சாப்பிடுவேன் தே. அதை பார்த்து எங்க அம்மா என்ன இப்படிதான் ஏசுவாங்க. அப்ப சரிதான் போ, எல்லாரும் ஒண்ணு போலதான் இருக்கியே.
சரி சரி, பேசிட்டே இருக்காதீங்க, சீக்கிரமா சாப்பிடுங்க. அடுத்த ரவுண்டுக்கு சாப்பாடு சாம்பார்லாம் வாங்காண்டம்மா.
என்ன
என்ன சாம்பாரு, ரசம், அடுத்தது மோரு,
கடைசியில பாயாசமும் பழமும்.
எம்மா நார்த்தங்க பச்சடி வீட்ல எடுத்து வச்சிருக்கியாமா?
ஆமாட்டி எடுத்து வச்சிருக்கேன்.
நாளைக்கு காலேஜுக்கு போகும்போது சாப்பாடு கூட வச்சு கொண்டு போறேம்மா. நார்த்தங்க பச்சடி செம டேஸ்டா இருக்கு.
எல்லாம் கொண்டு போலாம். இப்ப இலையில வச்சிருக்க சாப்பாடா ஒழுங்கா சாப்பிடு.
சரிம்மா.